அன்பு நேயர்களே வணக்கம். ஒரு அருமையான கண்ணதாசனுடைய பாட்டு, ராஜபாட் ரங்கதுரை அப்படின்னுட்டு ஒரு படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வந்த படம். ரொம்ப அருமையான படம். ஒரு நாடக நடிகன் வாழ்க்கை எப்படியெல்லாம் இருக்கும் அப்படி என்பதை நமக்கு சொல்லுகின்ற மிக அற்புதமான படம். அதிலே ஒரு நாடக நடிகராக சிவாஜி கணேசன் நடித்திருப்பார். மிகுந்த வாழ்க்கை சிக்கல். ஒரு தம்பியை படிக்க வைப்பார். அந்த தம்பி ஒரு பணக்காரன் வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எங்கள் அண்ணனே இல்லை அப்படின்ட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து அவன் மனம் மாறிவிடுவான். வீட்டில் தங்கச்சியை கட்டி கொடுப்பார். அது பிரசவத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அது படாத அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கும். இப்படி பல்வேறு விதமான ஒரு சங்கடங்களிலே ஒரு குறைந்த வருமானத்தோடு வாழுகின்ற ஒரு நாடக நடிகன், அதுவும் தேசபக்தி மிகுந்த நாடக நடிகன். அது கடைசியில் அந்த படத்தில் மிக அற்புதமான காட்சி இருக்கும். அதில் ஒரு காட்சி டைரக்டர் சொல்கிறாரு, ஒரு மிகப்பெரிய ஆபத்து, தான் மிகவும் நேசித்த ஒரு உயிர் போய்விட்டது. அந்த ஒரு மரண செய்தி காதில் விழுது, இவன் மேக்கப்பெல்லாம் போட்டிருக்கும் பொழுது அதோட அவன் மனம் இடிந்து போய் கிடக்கிறான். ஆனால் டிக்கெட் வாங்கிட்டு வந்தவங்க எல்லாம் வந்து நாடகம் நடத்துவதற்கு தாமதமான உடனே அந்த நாடக மேடையிலே கல் எடுத்து அடிக்கிறாங்க. நாடகம் நடத்தியே ஆகணும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சோக செய்தி. அந்த சோக செய்தியோடு அந்த நாடகன் நடிகன் எப்படி நடிப்பான்? இப்போ இந்த ரசிகர்களுக்கு இதெல்லாம் விளக்குனா சரியாக வராது. அப்போ அந்த நேரத்தில் அவனுடைய மனது, அவனுடைய உள்ளம் அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப காட்சி. இந்த காட்சிக்கு எப்படி பாட்டு எழுத முடியும்? இந்த இந்த காட்சியை பாருங்க. ஒரு நாடகம் நடக்கணும், டிக்கெட் வாங்கிட்டு எல்லாம் வந்துட்டாங்க. அந்த நாடகத்தை நடக்க வேண்டிய அந்த ஹீரோ வேஷம் போட வேண்டியவருக்கு ஒரு இடி மாதிரி இழக்கவே முடியாத ஒரு இழப்பு வந்து தலையில் கையை வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறாரு. கஷ்டம்னா கஷ்டம், அந்த மாதிரியான கஷ்டம். ஆனால் மேடையில் நடித்து ஆகணும் இல்லை? இருந்தாலும் இது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இப்போ கண்ணதாசனுக்கு இது வெல்லம் சாப்பிட்ட மாதிரி இல்லையா? இப்போ பாடுறாரு பாருங்க. உடனே இந்த அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு காட்சி ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் ஒரு பப்புன் அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா இந்த ரசிகர்களை எல்லாம் அவர் என்கேஜ் பண்ணுவார். வந்து ஏதாவது ஒரு சிரிப்பு கிரிப்பு காமிச்சு அதுக்குள்ளே அவங்க பாக்கி ஹீரோ மற்றவங்க எல்லாம் மேக்கப் ஆகி தயாராகிடுவாங்க, மணி அடிக்கும். அப்போ தான் முறையான நாடகம் தொடங்கும். அதுக்கு முன்னாடி அந்த மேடையை வந்து ஏதாவது பண்ணணும், ஒரு பாட்டு பாடி, ஒரு டான்ஸ் ஆடி, இல்லாட்டி போனால் ஒரு சிறு நகைச்சுவையை சொல்லி அவன் கட்டுக்குள்ளே வச்சுருக்கணும். அப்போ அந்த சீனுக்கு சிவாஜியே வருவார். ஒரு பெரிய உருவத்தில் அப்படியே உருண்டு பிறல்ற மாதிரி பப்புன் வேஷம் போட்டுக்கிட்டு வந்து ஒரு பாட்டு பாடுவார் பாருங்க. சவுந்தரராஜன் பிச்சு உதறுவார். அந்த பாட்டே அந்த அதாவது ஒரு பத்து பக்கம் வசனம் எழுதி அதை பலவேறு கோணங்களில் படம் பிடிச்சி சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் இந்த சவுந்தரராஜனுடைய குரலும் எம் எஸ் விஸ்வநாதனுடைய இசையும் கண்ணதாசனுடைய வரிகளும் சிவாஜி கணேசன் நடிப்பும் ஒரு மூணு நிமிஷம் பாட்டில் சொல்லிடுமுன்னா அதுதானே பாட்டினுடைய வெற்றி. அதனால தான் அந்த காலத்தில் பாட்டு நிறைய வச்சாங்க. இப்போ இப்போதைய படங்கள்லாம் அது வைக்கிறது கிடையாது. அந்த பாட்டில் அவர் ஆரம்பிக்கிறார் பாருங்க, ஜிஞ்சினக்கா சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்தான் மேடையிலே ஆட்டமாட, ஆட வந்த மேடையிலே பாட வந்த என்ன மட்டும் அழவிட்டு ஓடிவிட்டான் கூட்டத்தோட. அந்த செய்தி சொல்லிட்டு அவர் போயிட்டார் இல்லையா? என்ன மட்டும் இத்தனை பேர் இந்த நாடகத்தை பார்க்கறதுக்கு, ரசிக்கிறதுக்கு, சிரிக்கிறதுக்காக வந்திருக்கிறான். ஆனால் இவங்களுக்கு சிரிப்பு கொடுக்க வேண்டியவன்னா இப்போ அழுதுகிட்டே இருக்கிறேனே, நான் இப்போ சிரிப்பு காமிக்கணும், ஆனால் சிரிப்பு வரலையே. சரி, அழுதா ஜனங்களுக்கு தெரிஞ்சிடும், அப்பா அழுக வருது, மனசார வீட்டுக்கு போனால் அழலாம், ஆனால் இந்த நடிப்பு முடிச்சுட்டு வீட்டுக்கு போனோன்னா அழுக வரலையே. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக வரல. இந்த மாதிரி ஒரு அமைப்பில் பாட்டு யாராவது எழுத முடியுமா? உடனே எடுக்கிறார். இன்பம் வருங்க இடுக்கண் வருங்கால் நகுக திருவள்ளுவர் சொல்லி இருக்கிறார். அதையே எடுத்து ஒரு சரணத்தில் போடுறார். துன்பம் வரும் வேளையிலே சிரிங்க என்று சொல்லி வச்சார் வள்ளுவர். சரிங்க, எல்லாம் கரெக்டு, ஏட்டில் எழுதி வச்சதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் பாம்பு வந்து கடிக்கையில் பாழும் உடல் துடிக்கையில் யார் முகத்தில் பொங்கி வரும் சிரிப்பு? இது கீழ்ப்புறத்தில் இனிப்பு, மேல்புறத்தில் கசப்பு, பட்டினத்தார் கையில் உள்ள கரும்பு. பேய் கரும்புன்னுட்டு சொல்லுவாங்க. பட்டினத்தார் கையில் உள்ள கரும்பு. பாம்பு வந்து கடிக்கையில் பாழும் உடல் துடிக்கையில். நாடகத்தில் வேணாலும் அப்படி இருக்கலாம், ஆனால் நிஜத்தில் எப்படி சிரிப்பு வரும் இந்த மாதிரியான கட்டத்தில்? கவியரசு கண்ணதாசன் அவர்கள் அர்த்தமுள்ள இந்து மதத்தில் எழுதினார், ஒன்று நடந்துதான் தீருமென்றால் அதை பற்றி கவலைப்படுவதற்கு என்ன இருக்கிறது என்று சொல்லி. திருச்சியில் அவர் லாட்ஜில் இருக்கும்போது அவனுடைய அவருடைய அண்ணன் இறந்து விட்டார் அப்படின்னு செய்தி வருது. செய்தி வந்தவனே குலுங்கி குலுங்கி அழுறார். பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க, கவிஞரே நீங்கள் தானே சொன்னீங்க இந்த மாதிரி ஒன்று நடந்துதான் தீரும் என்றால் அதிலே கவலைப்படுவதற்கு என்ன இருக்கிறது அப்படின்னுட்டு. அப்போ சொன்னார், அது சொன்னது பிலாசபர் கண்ணதாசன், ஆனால் இங்கே துடிக்கிறது இரத்த பந்தத்திலே இருக்கக்கூடிய ஒரு அண்ணனுக்கு தம்பியாக பிறந்து அண்ணனுடைய இறப்பை தாங்கி கொள்ள முடியாத சாதாரண மனிதனான கண்ணதாசன். அப்போ சொல்றது யாருக்கும் எளிது, அரியதாம் சொல்லிய வண்ணம் செயல். அதுவும் வள்ளுவர் தானே சொல்லியிருக்கிறாரு.
அதுக்கு அடுத்த சரணத்தை பாருங்க. பார்த்தாக்கா ஆளு ரொம்ப முறுக்கு, பார்த்தாக்கா ஆளு ரொம்ப முறுக்கு. என்ன மாதிரி ராஜாவாட்டம் வேஷம் போடுறார். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு அற்புதமான பணக்காரன் கோடீஸ்வரனாட்டம் வேஷம் போடுறார், போலீஸ்காரனாக வேஷம் போடுறார், ஜட்ஜா வேஷம் போடுறார். பார்த்தாக்கா ஆளு ரொம்ப முறுக்கு, கம்பீரமாக வர்றார், அதுக்கேற்ற நடை இருக்குது. ஆனால் பத்து கதை உள்ளத்திலே இருக்கு. தண்ணியிலே மீன் உண்டு, தரையிலே மான் உண்டு. என்ன அழகு பாருங்க. தண்ணியில தான் மீன் இருக்கும், தரையில தான் மான் இருக்கும். மாற்றி வச்சா தீந்து விடும் கணக்கு. அந்த தண்ணியில் இருக்கிற மீனை தூக்கி தரையில் போட்டாலும் தரையில் இருக்கிற மானை தூக்கி தண்ணியில் தள்ளினாலும் ரெண்டும் காலி ஆகிடும். அவரவர்க்கு வைத்த சோறு அளவெடுத்து வைத்தது, இவை இவற்றில் வாழும் என்று இறைவன் சொல்லிவிட்டது. நவநவங்களான ஜோதி நாளும் நாளும் தோன்றலாம், அவை முடிந்த பின்னர் உந்தன் ஆட்டம் என்ன தோழனேன்னுட்டு கண்ணதாசன் தான் பாடினார். அதை தான் சொல்றாரு. தண்ணியிலே மீனுண்டு தரையிலே மானுண்டு, மாத்தி வச்சா தீந்து விடும் கணக்கு. இப்போ நான் இருக்கும் இருப்பு நாலு பேரு பொறுப்பு, நல்லாத்தான் நான் சிரிச்சேன் சிரிப்பு. அதை ஒரு பாஸ் கொடுத்து சவுந்தரராஜன் பாடுவார் பாருங்க. நல்லாத்தான் நான் சிரிச்சேன் சிரிப்பு, நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல, நான் அழுகிறேன். அது அது நாட்டுப்புறத்தில் அவர் பாடுவார். அவர் நான் அழறேன்னு சொல்ல மாட்டார், நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக வரல, நான் அழுகிறேன் அழுகிறேன். ஆனால் இந்த பாட்டு நீங்கள் கேட்டீங்கன்னா நம்முடைய மனது அப்படியே கரைந்து போய் நமக்கே அழுக வந்துடும். அதுவும் அந்த காட்சியில் பார்க்கும் பொழுது அந்த சிவாஜி கணேசன் இந்த சிரிப்புக்காக அந்த குழந்தைங்கெல்லாம் அதை பார்த்து பார்த்து சிரிக்கும். அப்படி சிரிக்கும்போது தான் மனதில் இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் வைத்துக்கொண்டு, சார்லி சாப்ளின்னுட்டு ஒரு மேல்நாட்டுக்காரர் சிரிப்பு, அவருக்கு ரொம்ப மன கஷ்டமாக அவர் அவர் உடனே போய் ஒரு டாக்டர்கிட்ட போய் கேட்டாராம், எனக்கு நிம்மதியே இல்லை, எனக்கு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியே இல்லை, நான் எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குது அப்படின்ட்டுலாம் சொன்னாராம். உடனே அவர் சொன்னாராம், இதுக்கு ஏன் ஏன் கவலைப்படுற, சார்லி சாப்ளின்ட்டு ஒருத்தவர் இருக்கிறாரு, அவருடைய நாடகத்தை போய் பாரு, ட்ராமாவை போய் பாரு, சிரிக்காதவங்க கூட சிரிப்பாங்க, அதை போய் பாரு, மனசு லேசாக போயிடும், மனசில் இருக்கிற கஷ்டமெல்லாம் போயிடும்னாராம். அவர் வந்து ஒரு மாதிரியாக அப்படி நக்கலாக பார்த்து சிரிச்சாராம். உடனே டாக்டர் கேட்டாராம், ஏன் நான் சொல்கிறது உனக்கு கேவலமாக இருக்கா, நான் சொல்கிறது உனக்கு சரியாக தெரியலையான்னாராம். அவர் சொன்னாராம், நான் தான் அந்த சார்லி சாப்ளின்னாராம். அந்த மாதிரி சில பேருடைய வாழ்க்கையில் இருக்கும். இந்த பாட்டை கேளுங்க, நம்முடைய மனதில் இருக்கிற அந்த துன்பங்களெல்லாம் அப்படியே கரைந்து அந்த அழுகையிலேயே கரைந்து விடும். அப்படிப்பட்ட ஒரு அபாரமான பாட்டு இந்த பாட்டு.